ஆ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை டைமில் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகி அந்த ஷீட் எடுத்து வச்சுட்டு மழையை ரசிக்கிறாங்க ஆத்தாலும் பையனும். இங்கே ஒன்றும் தெரியல, இங்கே காட்டுறேன் பாருங்க. நல்லா மழை பெய்யுது. இப்போ சீட்டு எடுத்து வைடி, உள்ளே தண்ணி வராமன்னு சொன்னால் என்ன பண்ணிகிட்ருக்கா பார்த்தீங்களா இல்லையா?
மழை ஓவரா பெய்யுது. பார்க்கவே நல்லா இருக்கும். வெளிலலாம் போய் ஆட்டம் போடணும்னு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை. இருந்தாலும் மழையில ஒரு பயம், போக முடிய போனதே கிடையாது.
சிவா நீ என்ன பண்ணுற? அங்கே பாருங்க, ஜுரம் வந்துட போகுதுடா, உள்ளே வாங்கடா. அங்கே பாருங்க,
ஏய்
ரொம்ப அழகா இருக்குங்க.
கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருக்குது.
மழை தண்ணி ரொம்ப மணக்குதே.
ஏன் சிவா உழுற?
ஏய் மழை ரொம்ப மணக்குது.
ஏ மழை ரொம்ப பர எடுங்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா மழையில் என்ன செய்ய போகிறாங்களா, அவங்க மயோனை சாங் எடுக்கலாமா? மயோனை சாங்கு
ஆமாங்க எடுக்கலாம். இன்னைக்கு நான் கொஞ்சம் லைட்டா டிஃப்ரெண்டா.
மேக்கப் போட்டுருக்காங்களா?
ஆமா பாருங்க, ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை.
மேக்கப் போட்டுருக்காங்க.
இந்த இந்த ஜடை பின்னி பூரான் ஜடைன்னு சொல்லுவாங்க, ஆயிரங்கால் ஜடைன்னு சொல்லுவாங்க.
ஏ பூரா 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 ஜடம் இல்லை,
ஐயோ ஏ ஏன் ஆயிரங்கால் ஜடை பின்னி இருக்கேன்.
சும்மா காமெடி ட்ரை பண்ணேன்.
அப்புறம் சைடில் ரோஸ் வச்சிருக்கேன். அழகா இருக்கா?
சரியான மழை பெய்யுது, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஏதாவது செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலும் எதுவும் செய்ய முடியாது, கடை கூட போக முடியாது.
சோப்புலாம் எடுத்து வைக்க மறந்துட்டேங்க. குளிக்கிற சோப்பு இங்கே இங்கே
ஸோ ஏய் நீரா மேலே போடா, நான் போய் நான் வரல, போய் எடுத்து ஸ்டூடியோ சீக்கிரம். ஏய் வா, உள்ளே வாங்க ரெண்டு பேரும். ஏய் உள்ளே வாங்க, ஜுரம் வந்துடும், வாங்கடியே.
போசிவா,
நானும் காய் கட்டுவேன்.
நீயும் கை கழுவிட்டு வரியா? சோப்பை கடைசியில எடுத்தே வைக்க மறந்துட்டேன். நீயாவது சொல்ல மாட்டியா? மழை நீ இந்த சீட்டு எதுக்கு முட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறீங்களா? மழை பெஞ்சா நேரா இப்படிதான் வரும் சாரல், உள்ள வந்து தண்ணி அதிகமா வந்துடும். கதவு சாத்திடுவோம், படுதா எடுத்து விட்ருவோம், படுதாவே காத்துல அடிச்சுக்கிட்டு போயிடும். அதனால இதை எடுத்து இங்க வச்சுட்டா வெயிட்டாவும் இருக்கும், உள்ள தண்ணியும் வராது. வரும் லைட்டா தான் வரும், அவ்வளோவா வராது. இதை எடுத்து வச்சுட்டா மழை வருது நிக்கிது, வருது நிக்கிதுங்க.
அவ்வளோதான், நாங்கள் நிற்கிற இடத்துல மட்டும் பெய்யுது லைட்டாக. இவா மழையில் விளாண்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணுறேன், சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்ன பண்ணுற?
ஒரு நாள் தயாருங்க.
தோசை சாப்பிட்றியா?
ஆ செல்லு ஒன்று வாங்குப்போ.
வாங்கிட்டோமே, அப்புறம் என்ன
வாங்குறேன்.
வாங்க. சரி வா, செல்லு வாங்க போகிறாரா? அடுத்தது அவங்க மேடம் வந்து உக்காந்துட்டாங்க.
ஆமாங்க, மழை பெய்யுது, என்ன பண்ண முடியும்?
மழை நின்றுச்சுங்க.
மழை நின்றுச்சு.
மழை டைமுக்கு அதுக்கும்
ஆமாம் சரிங்க, அதில் இருபது ரூபா காசு இருக்குங்க.
எங்க இருக்கு? நீங்களும் வாங்க, எங்க பீரோக்குள்ள போலாம்.
பீரோ பார்த்தீங்களா? அந்த பீரோவில் திருடுறதுக்கு எதுக்குமே ஒன்றும் இல்லை. பேருக்கு பீரோ இருக்குது, அவ்வளோதான். விடு போய்ட்டு சிவா, நாங்கள் போய்ட்டு வந்துடலாம். கடை போயிட்டு வந்தாச்சுங்க. மழை பெய்ய ஆரம்பித்தாலே நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து பிளாக் டீ போட்டுருவோம். எனக்கு வர காப்பி தான் பிடிக்கும். பால் டீ குடித்தா வயிறுலாம் ஒரு மாதிரி பிடிக்கல, என்னன்னே தெரில. கடைக்கு போனால் ஃபில்டர் காஃபி குடிப்போம். வீட்டில் இருந்தோன்னா அந்த மாதிரி ஏதாவது வர டீ அது மாதிரி போட்டு தான் குடிப்போம். டீ குடித்தோடனே சிவா தூங்கிட்டாங்க ஆறு மணிக்கெலாம். இங்கே அதிகமாக சாப்பிடவும் இல்லை, சாயங்காலம் சாப்பிடவும் சரி. நாங்களும் அப்படியே இனிமேல் படுக்க வேண்டியதாக, ஒன்றும் சமைச்சு சாப்பிட்ற ஐடியாலாம் இல்லை.
என்னன்னு தெரியலங்க, இப்பெல்லாம் விஷமமா என்னன்னு தெரியல. ம பசியே எடுக்கல சுத்தமா.
பசியே எடுக்க மாட்டேங்குது.
மூணு பேருக்குமே சரியா சாப்பிட்றதில்ல. எங்க சிவாட்டி பகல்ல தூங்கலையா, அதனால நேரமா தூங்கிட்டான்.
அது இல்லாமல் மழை வேறு இன்றைக்கி பெஞ்சிருக்கா, அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப உருக்கமாக இருக்குது.
கடுப்பாருங்க
குளிச்சாச்சு, குளிச்சுமே ஒன்றும் ஒரு செட் ஆகலை. அவன் வேறு எனக்கு என்னென்னு தூங்க ஆரம்பிச்சிட்டான். அவன்
கடுப்பாருங்க, விரிச்சோடி கிடக்கும். இனிமே பேக்கா நாட்டம் பார்த்துக்கிட்டு உக்காந்து சைலண்டா.
ஆமாம், ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. நைட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ரெண்டு மணி மூணு மணி ஆகிடுது. நைட்டில் அந்த நாயெல்லாம் குலைக்கும் போது பேய் போகுதுன்னு வேறு அது ஒரு பயமாக இருக்குது.
ஐயோ,
நைட்டு தூங்கலை, ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையும் அந்த நாய் குலைக்கிறதெல்லாம் பார்த்துட்டே உட்காந்தேன். அப்புறம் வெளியில் போய்ட்டு கூட பசங்க கூட பேசிட்டு உட்காந்தோம். அது நல்லாயிருக்கும். அதை விளாகாக எடுத்து போடலாம். கேமரா எடுக்க ஆள் இல்லைங்க. செம்ம டைம் பாஸாக இருக்கும். நாங்கள் பேசிக்கிறது கலாய்ச்சிக்கிறது நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நம்ம இன்னும் வளரல, பொறுமையாக எடுத்து போடலாம். என்ன
இத்தனை துண்டு எதுக்கு இங்க கிடக்கு?
எல்லாம் சிவா எடுத்து போட்டான். அப்புறம் நான் தோட்டினேன்.
எல்லாத்தையும் கட்டில் மேலதான் போடுவீங்களா?
இந்த ஆயிரம் ஃபேன் எவ்வளோ நல்லா உழைக்குதுங்க. நம்ம அடுத்து என்ன நமக்கு வேலை? இந்த கொசுவாலெல்லாம் எடுத்து கொஞ்ச நாள் அதுக்குள்ளே கீழ்ச்சிட்டாங்க சுத்தமாக. சிவா வேறு அதுக்குள்ளே தூங்கிட்டான்.
லைட் ஆஃப் பண்ணுங்க. சரி.
ஐயோ, சிவாவும் படுத்துட்டாங்க. என்னால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்மளும் எதாவது வீடியோ பண்ணலாம் வீடியோ பண்ணலாம்னு ஐடியா பண்ணுறோம். ஒன்றும் வெளியிலையும் போய் சுத்தவும் முடியல. ஏன்னா அதுக்கு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது. வேளாங்கண்ணிக்கெலாம் வர முடியாது, சென்னிமலை வர முடியாது, எங்கேயுமே போக முடியாது சில.
ஆமா, நாங்க லவ் பண்றப்ப ஓ இது ஓடி போனப்ப அங்க வேளாங்கண்ணில தான் இருந்தோம். ஒரு எத்தனை நாள் இருந்தோம், ஒரு அஞ்சாறு நாள் இருந்தோம். அப்போ வந்து அந்த கோயில் திருவிழா ஃபங்க்ஷனு, அங்கேயே படுத்து கிடந்தோங்க.
ஆமாம்,
அந்த நாளெல்லாம் இன்னுமே என்னால மறக்கவே முடியாது.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் கொடூரமான ஒரு இது. என்னன்னு கேட்டிங்கன்னா
யார் துணையும் இல்லாம போய் அங்கேயே படுத்துக்கிட்டு, அப்போ மழை வரும், ஒதுங்கிறதுக்கு கூட ஓடி ஒதுங்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காது.
ரெண்டு மூணு நாள் வந்து
அங்கெல்லாம் இருக்கவே இருக்காது, அவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த மழையிலையும் கடவுளே ஏசப்பா மழை வரக்கூடாது மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே இருப்பேன். தூரம் நான் பகல்ல தான் இவரு நான் தூங்குறப்ப இவரு உட்காந்துருப்பாரு, இவரு தூங்குறப்ப நான் உட்காந்துருப்பேன். மழை பெய்யும் உடனே என்ன பண்ணுவோம், கஷ்டமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா கையில் கொஞ்சம் காசு இருந்தது என் கையில் அந்த டைமில் கையில் எடுத்துகிட்டு போன காசு இருந்தது. அதனால் பயந்து பயந்து உட்காந்தோம்.
அப்போ நாங்கள் வேண்டிட்டோம், ஒரு வேளை நாங்கள் இதை விட இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நல்ல முறையில் இருந்து எங்களுக்குன்னு ஒரு பையன் இருந்தால் நாங்கள் ஒத்துமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக வரணும்னு இருந்தோம். அது அதை வந்து நடந்துருச்சு. ஆனால் எங்களால் போக முடியாத சூழ்நிலை இருக்குது.
இல்ல நான் எப்
அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து கமெண்ட்ல உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, வெளிநாட்டு கடவுள் கிறிஸ்துவர் அவரை போய் இது பண்ணுறியா போறியா அப்படி இப்படின்னு அந்த ஆள் வேற யாருன்னு தெரியல பேசினாலே. ஏன் வீடியோ சொல்றேன்னா உங்களுக்கு வேற நான் வந்து எல்லா கடவுளையுமே கும்பிட்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, அதனால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் மனசை பொறுத்து தான். நீங்கள் இப்படி கமெண்ட் பண்ணுறதுனால உங்கள் மேலே இன்னும் ஆயிரம் பேர் கோவம் தான் வரும். ஏன்னா எனக்கே கோவம் தான் வருது. அது மாதிரி பேசாதீங்க. வீடியோ வந்து இந்த திடீர்னு நான் ஃப்ளோவில் சொல்லிட்டேன், அது நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கணும் அந்த கமெண்ட் வந்ததை பற்றி.
நான் அப்படி பண்ணுனது தப்பு தாங்க. எல்லா கடவுளும் ஒண்ணுதான், எல்லா சாமி எல்லா கடவுளையும் கும்பிடலாம்.
ஒன்றுனா நாங்கள் இது படுத்துறோம், எங்களுக்கு பிடிக்கும். ஃபர்ஸ்ட்லாம் நாங்கள் எல்லா கடவுளையும் வேண்டிட்டோம். அப்போ எங்களை நடந்து நடந்ததுன்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அந்த சக்தி மேலே. அதான் அதுதான்
நான் எப்பவுமே அதிகமா ஜீசஸை கும்பிடுவேன். நான் ஹாஸ்டல்ல படிச்சப்ப ஜீசஸை தான் கும்பிடுவேன். அப்ப நாங்க வேளாங்கண்ணில இருக்கும்போது என்ன சொல்லி வேண்டிக்கிட்டேன்னா, நான் கண்டிப்பா நல்ல நிலைமையில இருந்தேன்னா நான் திரும்ப உங்களை தேடி நான் எப்பவா இருந்தாலும் வருவேன், எத்தனை வருஷம் கழிச்சாலுமே.
போவோம். கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம ஒரு விளாக் போகிறோம்.
இன்ன வரைக்குமே எனக்கு கடவுள் மேல கோவம், ஜீசஸ் மேல கோவம். என்ன இப்படியே வச்சிருக்கிறீங்களே, தூங்கி எந்திரிச்சாலும் விடிஞ்சாலும் ஒரு இடத்துக்கு போறனாலும் உங்க எல்லாரையும் தானே கும்பிட்டுட்டு போறேன் அப்படின்னு சக்சஸ் ஆகலையே இன்னும் அப்படிங்கிற மாதிரி கோவம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம கொஞ்ச நாளாகவே யூடியூப்ல ரொம்ப அடி வாங்குறோம். உங்கள்கிட்ட இந்த சேலஞ்ச் சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒன்று தான். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம என்ன சேலஞ்ச் எடுக்க எத்தனை மாதம் ஆகும்னு தெரியல. ஏன்னா நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா நம்மகிட்ட க இது கிடையாது, இந்த குவாலிட்டியாக கொடுக்க முடியல, நமக்கு கேமராமேன் இல்லை, எடிட்டிங்லாம் சரியாக தெரியல. இதான் எங்களுக்கு தெரிஞ்சதை பேசி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு என்ன தெரியுமாங்க ஆசை, அங்க நாங்க வேளாங்கண்ணிலே லவ் பண்றப்ப சுத்திக்கிட்டே இருந்தோம். ஆனா அங்க பக்கத்துல பீச் இருக்குன்னு சொன்னாங்க, அது எங்க இருக்குன்னே தெரியல.
இல்லை இல்லை அங்கே போனோம். அங்கே விஷ ஜந்துக்கள் நிறையா இருக்கும், அங்கே போடான்ட்டாங்க.
போய் ஜீசஸ் கும்பிட்டுட்டு
அந்த பீச்சில் வந்து ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் வந்து மேலே போர்டில் போட்டுருந்தாங்க, போகாதீங்க இங்கே நிறைய விஷ ஜந்துக்கள் இருக்குது, யாரும் போகணும்.
ம் ம்.
அதுக்குள்ள எங்கள் அம்மா போன் அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்து டைம் அவர்கிட்ட பேசிடுவாங்க, சண்டை போடுங்க.
இல்லைங்க, காலையில சாயங்காலம் நைட்டு வேலை முடிஞ்சு வந்து கூப்பிடுவாங்க, அவ்வளவுதாங்க. எனக்கு அந்த பீச்சுக்கு போகணும்னு ஆசை, ஆனா போகவே இல்லை.
இல்லை ஒரு ஒரு விளாக் ஒன்று போடுங்க, கண்டிப்பாக பீச்சுக்கு போகிறோம்.
கூடிய சீக்கிரம் நாங்க வந்து வேளாங்கண்ணி போகணும். போய் அப்போ வந்து யாராவது பார்த்துருவாங்களோ, போலீஸ் பிடிச்சிருமோ அப்படின்னு ரொம்ப பயத்துல கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தோம். இந்த டைம் நாங்க ரிலாக்ஸா நிம்மதியான ஒரு சந்தோஷமா எந்த கடனும் இல்லாம நிம்மதியா போகணும், ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணிட்டு வரணும், காடை நல்லா கும்பிடணும், வீடியோவில் அதை நாங்கள் எடுத்து போடணும் எனக்கு ரொம்ப ஆசை நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஓ அப்புறம் சென்னிமலை போகணுங்க. சென்னிமலையில் விரதம் இருக்குது.
ஈரோடு போனா எங்க அம்மா அங்கதான் இருக்காங்கன்னு சொன்னால, ஈரோடு போனா அதிக பிளேசஸ் போகணும்னு ஆசை.
சென்னிமலை போகணும்.
சென்னிமலை, பழனிலாம் பக்கம்.
அங்கே பார்க்கு மார்க்கெட்லாம் அதெல்லாம் கொஞ்சம்
உம் நாங்க லவ் பண்ண park bus stand Erode bus ஸ்டாண்ட்ல இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த பார்க்குக்கு போய் சுத்தி காட்டணும். அப்புறம் சேலம் பக்கத்துல ஏற்காடு, அப்புறம் மேட்டூர்லாம் போகணும்னு ஆசை. கூடிய சீக்கிரம் அங்க போவோம்னு நினைக்கிறேன், இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல.
இல்லை நம்ம சிங்கிளாக இருந்து பசங்களாக இருந்தால் எல்லாருக்கும் சுற்றிடலாம். ஒரு கப்புலாக சுற்றுறது ரொம்ப கஷ்டம். நம்ம நாட்டை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, எப்படியாப்பட்ட கேவலமான சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கு நம்ம ஊரில்.
எங்கே பார்த்தாலும் கண்ணாப்பண்ணா நியூஸு. அதனால் வந்து சரி நம்ம தனியாக இருந்தோம்னா எங்கே வேணால் போகலாம், ஃபேமிலியெல்லாம் எங்கேயும் போக முடியாது. நமக்கு இப்போ சமாளிக்க சக்தியும் இல்லை. பைக்லலாம் அவ்வளோ தூரம் சுற்ற முடியாது, ஏன்னா சாப்பாடு அது நிறையா இருக்குது. அதெல்லாம் யோசிச்சு தான் உட்காந்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே வீடியோ போடுறது, இல்லைன்னா போகிறது. எங்களுக்கு இப்போ கூட இருக்க பிடிக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமாங்க, என்ன கண்டென்ட்னே தெரியல இப்போ.
நாங்கள் போயிட்டு கண்டென்ட் இல்லை, அங்கே ஊருக்கு போயிட்டு வந்து இங்கே இருக்க பிடிக்கல, என்னமோ தெரியல, வித்தியாசமாக இருக்குது.
ஆமாங்க, ஊர்ல இருந்து வந்ததுல இருந்தே இங்க எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆனால் ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, அவங்க அப்படியே ரோட்ல ஜாலியா இருக்கும், வாய்க்கால்லாம் இருக்கு.
ஆமாம், அங்கே அங்கே நாங்கள் இன்னும் நிறையா அந்த பிளாக்ல உங்கள்கிட்ட காட்டினாங்க. காட்டுறது வீடு வாய்க்கால் தான் காமிச்சோம். அங்கே அந்த ஈவினிங் டைமில் கிளைமேட் எப்படி இருக்கும், அங்கே எந்தெந்த மாதிரி அமைதியாக இருக்கும், அது உங்களுக்கு அங்கே இருந்தாலே பிடிக்கும். ஆனால் தனி வீடு நைட்டில் மோஸ்ட்லி ரொம்பலாம் வெளியில் வர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சேஃப்டியான ஏரியா தான், இருந்தாலும் நமக்கு பயமாக இருக்குது. புதுசாக போனதால தெரிஞ்ச பக்கத்தில் காடு. ஒரு நாள் அங்கே திரும்ப போகலாமா என்னென்னு ஐடியா பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அங்க என்ன நெட்வொர்க் கிடைக்காதுங்க, அதாங்க பிரச்சனையே.
வீடியோ அப்லோட் பண்ண முடியாது மெயினாக.
ஆமா, அது ஒண்ணுதான் எங்களுக்கு அங்க இடிக்கிறது. இப்ப கூட நினைச்சா போயிடணும்னு ஒரு ஆசையா இருக்கு. இங்க இருக்கவே சுத்தமா பிடிக்கல. போகணும் போகணும்னு தான் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா நெட்வொர்க் நம்மளோட தொழிலே இதான் இதுவும் தான் அப்படிங்கும்போது எந்த இதை வச்சு அங்க போய் உக்காந்துக்கிட்டு வீடியோ அப்லோட் பண்ண முடியாம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
நீங்களே ஏதாவது உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா சொல்லுங்கள்.
நாங்க மழை டைம்ல நீங்க நினைச்சிருப்பீங்க உள்ள வந்தோடனே என்னவோ செய்யறாங்களாட்டுங்க மழை டைம்ல. நாங்க மழை டைம்ல இப்படிதாங்க சிவாவும் தூங்கிட்டானா, சிவா இருந்தானா நை நைன்னு ரெண்டு பேர்ட்டையும் விளையாண்டுட்டே இருப்பான். சிவா தூங்கிட்டானா கடுப்பா இருக்கும். நான் ஒரு மூலையில உட்காந்துருப்பேன், இல்லைன்னா சிவா கூட படுத்திருப்பேன். அவர் வந்து வீடியோ எடிட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. இவ்வளவுதான் நாங்க மழை டைம்ல பண்ணுவோம். ரொம்ப போரிங்கான லைஃப்னு நினைக்கிறேன் எங்க லைஃப், ஒஸ்டான லைஃப் இருக்கிறதுலே.
கேவலமான வாழ்க்கை.
ஆமா, இருக்கிறதுலே என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி இதான வாழ்க்கை.
ஆமாம், ஏன்னா சம்பாதிக்கவும் பல இதை சிக்கல்களை தீர்க்கவும், ரெண்டாவது எல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு நேற்று கூட பையனை அதை சொல்ல போகிறப்ப வேணாம் போடுங்க, நீங்கள் விதையை விட்டு ஊரில் இருக்கும் அப்படியே போனாலே தெரியும். போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நாங்கள் இந்த வீடியோஸ் பண்ணுறோம், இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் வீடியோ போட்டாகணும், போட்டாலும் எங்களுக்கு ஏதாவது சைடில் இன்கம் வரும். அது ஒரு சிறப்பு. நிறைய பேருக்கு வீடியோ பற்றி கேட்டாங்க, நீங்கள் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. நானும் சரி பேசலாம் தான் பார்த்தேன். இடம் ஒன்றும் நமக்கு வரல. அப்புறமா நான் ஒரு வீடியோ நல்லபடியாக போடுறேன் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாங்க
இந்த விளாக் அவ்வளோதாங்க. இந்த விளாக்ல இவ்வளோ தான் பேசணும்னு தோணுச்சு. அந்த மழை டைமில் இருக்கும். இதுக்கு மேலே பேசினா நான் விடிய விடிய பேசுவேன், உங்களுக்கு கேட்க முடியாது. உங்களால் காதில் ரத்தம் தான் வரும். நான் பேச ஆரம்பிச்சேன்னா அப்படியே நல்லா பேசிட்டே இருப்பேன், திடீர்னு புலம்புவேன், அப்புறம் திடீர்னு ஜாலியாகுவேன், இல்லைன்னா மென்டலாக இருப்பான் அப்படின்னு யோசிப்பீங்க. அதனால வேணா விட்டுறோம். நம்ம அந்த சாப்டர் வேணா முடிச்சுப்போம். அடுத்து இன்னும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சாரி, சிறப்பான வீடியோ இல்லை, நார்மலான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ஆமா ஃபேமிலி.
சிறப்பான வீடியோ கூடி சீக்கிரம் வரும். நான் தேடிட்டு இருக்கேன், எங்கே போகலாம் என்ன தேடிட்டு இருக்கேன். இவளுக்கு மாதிரி தான் விட்டு கை பார்த்தீங்களா? சரி சரி,
மருதாணி வைங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இங்க பாருங்க அக்கா, நான் குட்டி குட்டியா வை குட்டி குட்டியா வைக்கிறேன், ராட்டி தட்டி வைக்கிறேன், ராட்டி தட்டி வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வைக்கிறேன்.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? இந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுங்க, நாங்களும் ஷார்ட்ஸில் போடுறோம். ஏன்னா கண்டென்ட் இருக்கிறது கஷ்டமாக டாஸ்க் கொடுத்து தான் வரலாம்.
ம்.
சரி, அவ்வளோ பேச நினச்சி பேசிட்டேன்.
அவ்வளோதான் ஃபேமிலி. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, ஹாப்பியா இருங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிச்சு, அது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்றது, அதுல இருந்து மீண்டு வருவீங்க கூடிய சீக்கிரம்.
ஓவர் கம் பண்ணி வருவீங்கன்றாங்க. கடைசியாக நானே என்ன வரல, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு பண்ண அட்வைஸ் சொல்லிட்டு
நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நல்லா நான் இந்த வீடியோ வெட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலைன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம வீடியோ கொஞ்சம் பாருங்கள். நாங்களும் அப்படியே கொஞ்சம் குறைச்சிப்போம்.
பார்க்க பிடிக்கலன்னா வச்சு விட்டுட்டு நீங்க ஜாமான் விளக்குங்க, சாப்பாடு ஆக்குங்க,
அது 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 தவறு, அது தவறு. தோணுச்சுன்னா பாருங்கள், நான் யாரும் பலப்படுத்த மாட்டேன். அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம என்ன பெரிய செலிப்ரிட்டியா இல்லை? இல்லை இல்லை, இன்னொன்று சொல்லிடணும்.
அவ்வளோதான் ஃபேமிலி.
என் தலைவன் யூஎல் கிறிஸ்டின் ரொனால்டோ வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்காப்புல. ஆரம்பிச்சு இப்போ பத்து நாளோ பதினோரு நாளோ தான் பன்னெண்டு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்குறேன், அஞ்சு புள்ளி ஐம்பத்தாறு கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடியே ஐம்பத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபரா என்னன்னு தெரியல, அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபரானா அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணிட்டாரான்னு பார்த்துக்கணும். நீங்கள் யாராவது முடிஞ்சால் கூட வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுங்க, என்னால் முடியாது. பாய்ங்க, அவ்வளோதான்.
Bye family.
பாய்.